அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏகத்துவ முஸ்லிம் ஜமாஅத்தின் சார்பாக வருகிற ஞாயிற்றுக்கிழமை இன்ஷா அல்லாஹ் திருச்சி டிவிஎஸ் டோல்கேட்டில் இருக்கிற எஸ் எஸ் மஹாலில் கல்வி மாநாடு ஒன்று நடைபெறவிருக்கிறது. இந்த கல்வி மாநாட்டை பொறுத்தவரை ஏன் எதற்காகவென்றால், அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹுடைய தூதரை பின்பற்ற வேண்டும் என்கிற இந்த மார்க்கத்தில், இந்த மார்க்கத்தினுடைய புனித நூலாகிய திருமறை குரானில் முதன் முதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட வசனம் என்னவென்றால், இக்ரஹ் பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். அல்லாஹ்வை வணங்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துல என்னைய தொழுவு, எனக்காக நோம்போயி அப்படிங்கிற வசனம் முதல்ல இறங்கல. இக்ரஹ் பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த உம்முடைய இறைவனுடைய திருப்பெயரால் நீங்கள் படிப்பீராக, ஓதுவீராக என்பதுதான் அதனுடைய முதலாவது அதனுடைய கருத்து. எனவே இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய முதலாவது வசனத்தினுடைய அர்த்தமே நாம் படிக்க வேண்டும், கல்வியை கற்க வேண்டும் என்பதுதான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டளை என்ன தெரியுமா? ஒரு துவாவாக, ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. இங்க என்ன தெரியுமா மேட்ரு? கல்வி ஞானத்தை வழங்குவாயாக என்பது கிடையாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய கல்வி ஞானம், சரி இதுவே எனக்கு போதும், எனக்கு இவ்வளவு நான் படிச்சுட்டேன், எனக்கு இவ்வளவு விஷயம் தெரியும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக, இருக்கிற கல்வி ஞானத்தை நம்ம அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி துவாவை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இது யார் கேட்ட துவா? ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் கேட்க சொன்ன துவா. அப்ப இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு எம்எஸ்சி படிச்சாச்சுன்னா படிச்சு முடிச்சாச்சு, ஒரு எம்ஃபில் பண்ணியாச்சு, ஒரு பிஹெச்டி பண்ணியாச்சுன்னா அதுல படிச்சு முடிச்சாச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன் அப்படி கிடையாது. கல்வி என்பது நம்முடைய இறுதி மரணம் வரைக்கும் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும், அந்த சம்பந்தமான தகவல்களை தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும், திரட்டி கொண்டே இருக்க வேண்டும். அதே மாதிரி அந்த கல்வியை குறித்து ரசூலுல்லாஹ் ஒரு துவா கேட்டாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா வ மின் கல்பின் லா யக்ஷா வ மின் நஃப்ஸின் லா தஷ்பா வ மின் தஅவத்தில் லா யுஸ்தஜாபு லஹா. முதலாவது வார்த்தை என்ன? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. இறைவா, பயனற்ற கல்வியை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். பயனற்ற கல்வி, நான் ஒரு கல்வியை படிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு கல்வி கிடைக்குது அப்படின்னா அது பயனுள்ளதாக இருக்க வேண்டும். பயனற்ற கல்வியை நம்ம என்ன பண்ணக்கூடாது, நாம கேட்க கூடாது. பயனற்ற கல்வி எனக்கு வேண்டாம்னு நான் அதுல இருந்து பாதுகாவல் தேடுற ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, துவா செய்யறாங்க. இதுவெல்லாம் என்ன?
எங்கேயாவது ஒரு ஆன்மீகத்தை பேச வந்த இறை தூதரு என கல்வி ஞானத்தை அதிகப்படுத்து, பயனற்ற கல்வியை விட்டு பாதுகாப்பு கொடு, இக்ர பிஸ்மி ரப்பிக்கல் கலக்குன்னு உலகத்துல வேற யாராவது பேசியிருக்கிறாங்களா? ரசூலுல்லாஹ் மட்டும்தான் பேசினாங்க. ஏன் இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹ் கல்விக்கு அளித்த முக்கியத்துவம் என்ன தெரியுமா? பத்ர் போர் முடிகிறது, இஸ்லாமிய படை வெற்றி அடைந்து விட்டது. அப்ப எதிராளிகளுடைய படையினர் அங்கு வந்து சிறைபிடிக்கப்படுகிறார்கள், பிணை கைதிகளாக சிறைபிடிக்கப்படுகிறார்கள். அப்படி இருந்த சில பிணை கைதிகளுக்கு ரசூலுல்லாஹ் இட்ட கட்டளை என்ன தெரியுமா? உங்கள யாருக்காவது எழுத படிக்க தெரியுமா அப்படிங்கிற பொழுது அந்த பிணை கைதிகள்ல ஆஹ் எங்களுக்கு இவ்வளவு எங்களுக்கு தெரியும், எழுத படிக்க தெரியும் அப்படிங்கிறாங்க. யாரு? பிடிக்கப்பட்ட பிணை கைதிகள். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் அந்த எழுத படிக்கக்கூடிய கல்வியை இதோ என்னுடைய தோழர்களுக்கு, இங்க உள்ள முஸ்லிம்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு, நீங்க எழுத கத்து கொடுக்குறீங்கல்ல, அதையவே நாங்க ஈட்டு தொகையாக பிணை தொகையாக நாங்க உங்கள்ட்ட வாங்கினதா நினைச்சுக்கிட்டு நாங்க உங்களை ரிலீஸ் பண்றோம் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். பிடிக்கப்பட்ட பிணை கைதிகளுக்கு ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா செஞ்சாங்க? எழுத படிக்க எங்களுக்கு சொல்லி கொடுங்க, நீங்க சொல்லி கொடுக்கறதையே நாங்க என்ன நினைச்சுக்கிறோம், பிணை தொகையாக எடுத்துக்கொண்டு நாங்க உங்களோட ரிலீஸ் பண்றோம். உலகத்திலேயே படி படிப்புக்காக முக்கியத்துவம் அளித்த ஒரே ஆன்மீக தலைவர் யார் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். எனவே நம்முடைய சமுதாயம் நிறைய கல்வி அறிவுல மேம்படணும். நாம இன்ன நம்முடைய சமுதாயத்துல இன்னைக்கு என்ன தெரியுமா செய்யறாங்க? ஒரு காலம் இருந்தது என்னண்டா, யாருமே கல்லூரிக்கு அனுப்பல முஸ்லீம்கள், முஸ்லீம்கள் வந்து படிக்க வைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. இன்னைக்கு அந்த நிலைமை இல்லை. எல்லா துறைகளிலும் முஸ்லீம் ஆண்களும் முஸ்லீம் பெண்களும் படிக்கிறார்கள். மருத்துவத்துறையில படிக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல படிக்கிறாங்க, எல்லா துறைகளையும் படிக்கிறாங்க. ஆனால் அந்த படித்ததற்கான அவுட்புட்டு சமூகத்துல இருக்குதா அப்படின்னா இல்ல. எதனால இல்ல? நம்முடைய பாஸ்டுடைய வரலாறுகள் நமக்கு தெரியல. நம்ம சமுதாயம் என்ன பண்ணிட்டோம்னா கல்வியை ரெண்டா பிரிச்சுட்டோம். எஜுகேஷனை ரெண்டா பிரிச்சாச்சு. என்னது? இது உலக கல்வி, இது மார்க்க கல்வி. மார்க்க கல்வினா குர்ஆனையும் ஹதீஸையும் படிக்கிறது. உலக கல்வினா engineering, arts and science, teacher, doctor, வக்கீலு, இந்த மாதிரி படிக்கிறது. ரெண்டா பிரிச்சுட்டோம். கல்வியை ரெண்டா பிரிக்கலாம் கூடாது. கல்வி என்பது ஒன்றுதான். நாம எப்போ ரெண்டா பிரிச்சோமோ, ரசூலுல்லாஹுடைய மஸ்ஜித் நபவி இருக்கு இல்லையா, மஸ்ஜித் நபவியில தானே எழுத படிக்க சொல்லி கொடுங்கன்னு சொன்னாங்க கல்விய. அதனால தனியாவா பிரிச்சு பார்த்தாங்க ரசூலுல்லாஹ்? அப்படி இல்லையே. அதே மாதிரி குர்ஆனை எழுதுறதுக்குன்னு ஒரு எழுத்தர் டீம் வச்சிருந்தாங்க ரசூலுல்லாஹ். அந்த எழுத்தர் டீம் வேற எதுவும் எழுதாதீங்கன்னாங்கல்ல. இதெல்லாம் எல்லாமே கல்விய ரசூலுல்லாஹ் ரெண்டா பிரிக்கல, ரெண்டு கல்வியுமே ஒன்றுதான். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லுவான் இல்லையா, அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமௌ வ கூதவ் அலா ஜுனூபிஹிம் வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்து ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா அல்லாஹ்வை பத்தி சிந்திக்கிறவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? வானத்தை பார்ப்பாங்க, பூமியை பார்ப்பாங்க, இதையெல்லாம் பார்த்துட்டு ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, யா அல்லாஹ் நீ இதையெல்லாம் வீணுக்காக படைக்கல. ஏதோ சூரியன் பார் எப்படி இருக்குது, அதோட இயக்கம் எப்படி இருக்கிறது, சந்திரன் எப்படி இருக்கு, அதோட இயக்கம் எப்படி இருக்குன்னு அதை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். அதான் உலக கல்வி. அல்லதீன எதுக்கூறனல்லாஹ் கியாமுன்னு ஓதுறீங்கன்னா அது மார்க்கம், குர்ஆனை ஓதுறீங்க, அதை சிந்திச்சு இது ஒரு பூமி எப்படி இருக்குது, வானம் எப்படி இருக்கு, இதையெல்லாம் எப்படி இருக்குன்னு சிந்திச்சீங்கன்னா அது அதனுடைய ஆராய்ச்சி, உலக கல்வி. ரெண்டு கல்வியுமே பிரிக்க கூடாது. நம்ம பிரிச்சோம், அதனால வந்த விளைவு தான் இவ்வளவு தூரம் நம்ம சமுதாயம் இன்னைக்கு அறிவியல் கண்டுபிடிப்புகள்ல, வரலாற்று ஆய்வாளர்கள்ல, மருத்துவ ஆய்வாளர்கள்ல, மருத்துவர்கள் இருக்கிறார்கள், அதுல நிபுணர்கள்ல எல்லாத்துலயும் பின்தங்கி இருக்கிறோம். டெக்னாலஜி வைஸ் பின்தங்கி இருக்கிறோம். நம்முடைய கடந்த கால வரலாறு என்ன? எல்லா விதமான அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் முஸ்லிம்கள் தான் கண்டுபிடித்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலிருந்து அப்பாசியாக்களுடைய ஆட்சி வரைக்கும் ஏறக்குறைய கிபி ஆயிரத்து முன்னூறு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வரைக்கும் எல்லா கண்டுபிடிப்பையும் முஸ்லிம்கள் தான் கண்டுபிடித்தார்கள். பிறகு ஏற்பட்ட சிலுவை யுத்தத்தின் விளைவாக ஒட்டுமொத்த ஐரோப்பிய உலகம் நம் நாம் கண்டுபிடித்த, முஸ்லிம்கள் கண்டுபிடித்த அத்தனை கண்டுபிடிப்புகளையும் எடுத்து சென்று அவர்கள் பிரிட்டனில், ஐரோப்பாவில் வைத்துக் கொண்டு பேட்டன் ரைட்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. ரைட் சகோதரர்கள் தான் விமானத்தை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி ஆர்மன் பெர்மன்கிறவரு அந்த மாதிரி பறந்து காண்பித்தார். இப்னு சீனா மருத்துவத்துறையுடைய தந்தையாக கண்டுபிடிக்கப்பட்டார். அல்ஜிப்ரான்னு ஒரு மேக்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் இருக்கே, அதை கண்டுபிடித்தது ஒரு முஸ்லிம். இப்படி ஏராளம் ஏராளம் கடல் வழியை கண்டு வாஸ்கோட காமா தான் இந்தியா கண்டுபிடிச்சாருமாங்க. அதுக்கு முன்னாடி அரபு வணிகர்கள் இருந்தார்கள். இப்படி ஏராளம் ஏராளமான கண்டுபிடிப்புகள், நான் சும்மா ஒரு ரெண்டு உதாரணத்துக்கு சொல்றேன், நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எனவே இதையெல்லாம் மேம்படுத்துவதற்காக நம்முடைய சமுதாயத்தில் நிறைய இளம் விஞ்ஞானிகளை உருவாக்கணும். இந்த கரூர்ல பாருங்க, நிஷாது ஃபாரூக்னு ஒரு பையன் போர்ட்லைட்டு சேட்டலைட்டை கண்டுபிடிச்சாப்புல. பிளஸ் டூ படித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பையன் அதை கண்டுபிடிச்சு நாசாவுக்குலாம் போயிட்டு வந்தார். இப்படி நிறைய நம்முடைய சமுதாயத்துல இருக்க கல்வியுடைய அவுட்புட், நிறைய ஏஐ டெக்னாலஜில நம்ம முன்னேறணும், கண்டுபிடிப்புகள்ல முன்னேறணும், படித்த படிப்பினுடைய இந்த ரிசல்ட்டை வந்து நம்ம வேற விதத்துல கொடுத்து சமூகத்தை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு ஊக்குவிக்கிறதுக்காகத்தான் இந்த மாநாடு. இந்த மாநாட்டுல உங்களுக்கு தெரிந்த பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவர்கள், கல்லூரி பெண்கள் அனைவரிடத்திலும் இந்த தகவலை கொண்டு சென்று கல்வியுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அவர்களை கல்வியாளர் சும்மா பேருக்கு முன்னாடி எம்எஸ்சின்னு வாங்கிட்டா கல்வியாளர் கிடையாது, அந்த அவுட்புட் வரணும் இல்லையா? அப்ப அந்த கல்விக்கு தகுந்த ஆற்றலோடு நாம் இருப்பதற்கு இந்த மாநாட்டிற்கு நிறைய நபர்களிடத்தில் நீங்கள் கொண்டு சென்று கல்வியில் சிறந்த ஒரு சமூகமாக, கல்வியாளர்களாக முஸ்லிம்களை உருவாக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.